கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 35 வசனம் 10. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். பரிசுத்தமாய் நம்மை காத்து கொண்டு நாம் கர்த்தர் விரும்புகிற காரியங்களை செய்து வாழும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒருவேளை நாம் இந்த உலகத்தில் வாழும்போது மிகவும் போராட்டத்தோடு மனிதர்களால் ஒடுக்கப்பட்டு மிகவும் பாரம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிலும் நான் எப்படி பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று சொல்லி பாவமும் செய்து ஒருவேளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தருடைய பலத்தினால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் வாழும்போது நாம் இந்த உலகத்திலே கஷ்டங்கள் அடைந்தாலும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் கர்த்தரோடு கூட நித்திய நித்தியமாய் சந்தோஷத்தோடு வாழ முடியும். சஞ்சலம் தவிப்பு எல்லாம் மாறி நித்திய மகிழ்ச்சி உள்ளவர்களாய் நாம் வாழ முடியும். நாம் நித்திய நித்தியமாய் சந்தோஷத்தோடு வாழ இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிற போராட்டங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் சகித்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். ஏசாயா 35:10 கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனம் சீயோனில் அவரோடு கூட நித்திய மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு சஞ்சலமும் தவிப்பும் இருக்காது. கர்த்தரால் நாம் மீட்கப்பட வேண்டுமானால் முடிவு பரியந்தம் அவருக்குள் நிலை நிற்க வேண்டும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் செய்யும் போது நாம் பரிசுத்தமாய் நடக்க நமக்கு உதவி செய்வார். நாம் பரிசுத்தமாய் வாழும்போது அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ முடியும். ஆகவே அவரால் மீட்டெடுக்கப்பட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்வோம். என்றென்றும் அவரோடு கூட ஜீவிப்போம். சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மோடு நித்திய நித்தியமாய் வாழத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.